மேலோகத்திலிருந்து வர்றீங்க.
வந்திருக்கேன்.
எது வேலை இல்லாம இப்படி வந்திருக்கீங்க?
வேலை இல்ல மேடம் வந்தேன். வேலையோட தான் உங்களை எல்லாம் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
என்ன எங்களுக்கு 1008 வேலை இருக்குது, என்னையும் நிக்க வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு கிடக்குறீங்களா? என்ன தேவையில்லாம?
அப்படியா? சரி வா. என்ன வேலை பார்த்த?
ஏன்னா என்ன வேலை வைக்கிறேன்னா அப்புறம் வேலை இல்லாம என்ன வெட்டி போயிடா?
இல்ல நான் சொல்லல, உன்னை வச்சுப்பேன்.
அப்புறம் அப்புறம் சும்மா போட்டுக்கிட்டு என்னைய போட்டுக்கிறியாமா?
என்னையா என்னையா வேலை பார்த்த என்ன வரைக்கும்?
காவல் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஓ காவல்.
ஓ என்னது அப்படி சொல்லுங்க.
இல்ல காவல் வேலை.
ஓ
ஆச்சரியமா கேட்கறது
ஆச்சரியமா கேட்கறது வேற மாதிரி தெரியுதுல.
இந்த இடம்.
நீங்க மட்டும் என்ன சொல்லப்படாதுங்கிறியா?
நீ ஏன் அப்படி நினைக்கிற? ஒரு அர்த்தத்தை அர்த்தமா கற்பனை பண்ணணும். அதை விட்டுட்டு மாட்டு மனுஷனுக்கு பல்லு தட்டையா இருக்கு தாவரத்தை உண்ணுவதனால, நாய் நரி புலி சிங்கத்துக்கு பல்லு கூர்மையா இருக்கு ஏன் மாமிசம் உண்ணுவதனால.
ஆமா. சரி. ஓ
மாமிசத்தை சாப்பிட்டா முரட்டு குணம் உண்டாகும். மனிதனுக்கு மூணு குணம் இருக்கு, ராட்சசம், தாமசம், சாத்வீகம்னு.
சரி.
அப்ப எப்படி இருக்கணும்? சாந்தமா இருக்கணும். சாந்தம் லேக சவிக்கம் லேதுன்னு தெலுங்குல ஒரு வார்த்தை உண்டு.
சரி
அது மாதிரி இல்லாம நல்ல விஷயத்தை பயன்படுத்தி நல்ல விதமாக வாழ்வதற்கு உணவு மனிதனுடைய உணர்வை தீர்மானிக்குது.
சரி சரி. சரிங்க சாமிங்க, சரிங்க சாமி.
சரிதானே? நான் நிறைய சொல்லிட்டே இருப்பேன்.
சரி, அது எனக்கு தெரியும்.
சீடி நாயுடு கதை தெரியுமா?
நீங்க
அதெல்லாம் போட்டேன். என்ன வேலையா இருந்திருக்கு?
வந்து காவல் பார்க்கிறேன்.
ஓ, உங்க ஆவலை பத்தி எனக்கு தான் தெரியும்.
ஒரு சனம் தூங்கிருச்சு,
காத்தும் அடிச்சிருச்சு
ஒரு சனம் தூங்கிருச்சு, ஊதங்காத்தும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே.
அடி என்னடி ரக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சானை இழுக்குதடி. அடி என்னடி ரக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடிய மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சானை இழுக்குதடி இழுக்குதடி. 6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. நம்மூரு மீனாட்சி பார்த்தாலும்
ஆடு அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி.
கொத்தோடு முத்து தரவா.
என்ன வீரகம் அவளாக்கு நெளிப்பு என் நெஞ்சை குலுங்குதடி.
கண்ணாடிய மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சானை இழுக்குதடி.
நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வான சக்கரத்தை வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா தினம் தினம் நடக்குதடி.
அடி சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி.
தப்பாமல் நான் உன்னை சிறையெடுப்பேன்.
ஒன்றாக இருக்கட்டுமே. என் கண்ணு என் உள்ளி நேரம் கல்யாண வைபோகமே.
அளவுக்கு மேலே அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடன் ஒன்றாகும். அளவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவனும் குருடன் ஒன்றாகும். அளவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவனும் குருடன் ஒன்றாகும். அளவுக்கு போகும் பொருளை எடுத்து வறுமைக்கு தந்தால் தருமமடா. கூட்டுக்கு மேலே கூட்டை போட்டு பூட்டி வைத்தால் அது தருமமடா. ஆசேதா கடவுளப்பா, கடவுளுக்கும் அது தெரியுமப்பா. கைக்கு கை மாறு பணமே உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது செல்வதுண்டோ, தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ. பாடிக்கு நிற்கும் போது குறுக்க கொண்டுகிட்டு வருவாங்களா? இதே மண்பாடா?
ஒரு
இதை வச்சா வாங்கிட மாட்டாங்க. என்ன போங்க,
உங்களுக்காக ஒரு பிரியத்துல கொண்டாங்க.
எது அதான் அறியாம.
பிரியத்துல கொடுக்குறேன்
ஆமா, இவ்வளவு எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கு.
சாமி. உங்களையும் நான் எங்கேயோ பார்த்த மாதிரி தெரியுது.
என்னைய பார்க்க வாய்ப்பு இல்லை.
இல்ல என்னையும் நீங்க பார்க்க வாய்ப்பு இல்ல.
இல்லையா, உன்னை பார்த்துருக்கையா?
இல்ல உங்களை நான் எங்கேயோ பார்த்திருக்கேன்.
சரி, எங்க பார்த்தீங்க சொல்லுங்க.
சரி, எங்கேயோ பார்த்திருக்கேன், அது இருக்கட்டும். நீங்க யாரு, எங்க இருந்து வர்றீங்க?
எங்க ஊர்ல இருந்தது.
உங்க ஊர் எந்த ஊரு?
பையூரிலே பிறந்து பாலூரிலே விளந்து மெய்யூர் போவதற்கு வேதாந்த வீடறியே அப்படின்னு ஒரு கிணறு இருச்சா ஐயரா பொறிச்சா இனிக்குமே தெரியுமா?
சிவகங்கை பையூர்ல வந்தீங்களா?
அதான் நீ அருமையா கண்டுபிடிச்சிட்டியா?
ஆமா.
பையூரிலே பிறந்துன்னு சொன்ன உடனே சிவகங்கை பக்கத்துல இருக்கிற பையூர்.
சரி. பையூர்.
என் சிவகங்கை பக்கத்துல நிறைய ஊர் இருக்கு.
ஆமா.
இடைக்காட்டூர், திருமோகூர், எத்தனை ஊர் இருக்கு.
ஆமா. அது இருக்கு. பையூர் சொன்னா அதான் ஞாபகம் வர.
வேம்பத்தூர்.
சரி.
வேம்பத்தூர்ல ஒரு ஐயர் இருந்தாரு, பிச்சு ஐயர்னு பேரு. அவர் தான் ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு அவை புலவர்.
சரி. சரி.
ஒரு நாள் சபை கூடணும்னு தாமதமா போயிருக்கிறாரு. சேதுபதி மன்னர் பக்கத்துல ஒரே ஒரு இடம், பாக்கி எல்லா இடத்துலயும் உட்கார்ந்த ஆளுங்க இருக்கிறது இடம் இல்ல, ஒரு இடம் தான் இருக்கு.
சரி. சரி.
மன்னர்கிட்ட போய் எப்படி பக்கத்துல உட்கார முடியாதுல்ல, கொஞ்சம் யோசிக்கணும்ல.
சரி.
பெரிய இடம்னா பழக்க வழக்கத்தை கொஞ்சம் கவனமா வச்சுக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
அதுக்குதான் வள்ளுவர் கூட அணுகாது அகலாது தீக்காய்வார் போல் திகழ்வேந்தர் சேர்ந்தோழுகள்னு சொல்லுது.
சரி.
இப்ப என்ன பண்றாரு? தாமதமா உள்ள நுழைகிறாரு.
சரி.
அவர் அடமொழி சொல்லி கூப்பிடுறது வேம்புன்னு, வேம்பத்தூரா இல்லையா, வேம்புன்னு கூப்பிடுறது.
சரி. ஆ.
உள்ள நுழைஞ்சோடனே மன்னர் சொன்னாராம், சேதுபதி மன்னர், யாருப்பா வேம்புவா, வேம்புக்கு இங்க இடம் இல்ல, நீங்க போகலாம்னாரா.
ஆ. ஆஹா.
ஏன்னா தாமதமா வந்ததுனால கொஞ்சம் கோவப்படுற மாதிரி.
ஓஹோ. சரி.
உடனே வேம்பு சொன்னாராம், வேகமா போய் அரசருக்கு பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு வேம்பு அரசு இருந்தா வேம்பு இருக்கலாம்னு உட்கார்ந்தாராம்.
ஆ. சரி. ஆ.
அரசு இருந்தா வேம்பு இருக்கலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்?
சரி. ஆ. ம்.
இந்த பூமியில அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்தே இருக்கும்.
ஆஹா.
அரச நீங்க வேம்புனா சேர்ந்து உட்காரலாம்னு உட்கார்ந்தாராம்.
ஆ. சரி. ஆ.
இதான்டா தமிழ் ஒரு நல்லுலகம். நான் தேவலோகத்துல இருந்து வர்றேன் தம்பி.
ஆ. அப்படியா சாமி?
ஆமா.
என்ன தம்பினா எப்படி? என்ன உங்க அப்பனை அப்பனுக்கு சேர்ந்துக்கிட்டு அடிச்சாங்க?
நல்ல வார்த்தை வராத.
இது ஏன் கேட்க? அப்ப தம்பினா அப்புறம் என்ன அர்த்தம்?
தம்பினா என்னன்னு கேளு, பதில் சொல்றேன். ஆமா, உங்க ஊரு தேவலோகத்துல இருந்து வர்ற ஐயா, அதையா சொல்லலாமா?
என்ன அர்த்தம்? சரி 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 சரி.
ஐயான்னு சொல்லலாமா?
ஐயா என்ன கிளட்டி போயிடா?
என்னடா
இல்ல பேசுறது பூரா தப்பா பேசுற எப்படியா?
இங்கிட்டு வாயா. ஐயாங்கிறது தப்பா? ஐயான்னா தப்பாடா?
இப்ப ஐயானுங்கிற தப்பு தான். என்ன கப்ப முடியல வச்சுட்டு வந்துருக்கீங்க?
ஐயான்னா வயசானவங்களை சொல்ற மாதிரி நினைக்கிறேன்.
அம்மா அப்படித்தானே?
அப்படி இல்ல, ஐயாங்கிறது உயர்ந்த வார்த்தை. இப்ப காவல்துறையில பாரு, ஏட்டையா ஐயா ஐயான்னு சொல்றாங்களா?
ஓஹோ. சரி. ஆமா, அந்த மாதிரி சொன்னீங்களா?
இந்த மாதிரி ஐயா சார்னு ஏன் கூப்பிடுறோம்?
சரி சரி. ஏன் சாருன்னா எல்லாம் சொல்றாங்க, நாங்களும் சொல்றோம்.
சாருங்கிற வார்த்தை என்ன அர்த்தம்? அப்படித்தான்டா எல்லாரும் சொல்றேன், நானும் சொல்றேன், எல்லாரும் செய்யறேன், எவன் செய்யல? இப்படியே சொல்லி சொல்லி அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
தெரியலையே சாமி.
வெள்ளைக்காரன் நம்மளை ஆட்டி படைக்கும் போது வச்சிருந்த வார்த்தை சார்னா சர் என்ற வார்த்தை சார்னு மருவியது.
ஓ. சரி.
சார்னா நான் உங்க அடிமைன்னு அர்த்தம். அப்ப சொல்லக்கூடாது தானே?
சரி சரி.
ஐயாங்கிற எழுத்துக்கு அவ்வளவு மகிமை உண்டு.
ஓ.
உயிரெழுத்து 12ல ஐயனான்னு ஒரு எழுத்து இருக்கா? அது ஒரு காலத்துல இருக்கக்கூடாதுன்னு நீக்கும் நினைச்சான் அரசாங்கம்.
ஆமா.
அப்ப எங்க ஐயா வாரியார் சாமியும் கி.
சரி.
வா. ஜெகநாத ஐயரும் போராடி ஐயன்னா ஒரு எழுத்து இல்ல, அதுக்குள்ள 3 எழுத்து இருக்கு.
ஆ. சரி. ஆ.
தொடங்குறது ஆனா, இடையில ஈனா, முடிவு யானா, அகர இகர யகர சம்மேளனம் ஐ.
ஆ. ஆ. ஆ.
அதனால ஐயா நாங்க எழுத்து கடவுளுக்கு சமம்.
சரி.
ஐயன்னா கடவுள்.
ஆ.
முன்ன இட்டதி முப்புறத்துல, பின்ன இட்டதி மும்ம தென்னிலங்கையில அன்னை இட்டதி அடிவயித்துல யானும் இட்டதி மூழ்க மூழ்கவே என்று பட்டினத்தார் பாடியது போல ஐயன்னா கடவுள்.
ஓ. சரி. ஆ.
குறியே குறியாது குறித்தது தனிவேல் ஐ குறிக்கும் நார் அருணகிரியார்.
ஆ.
சாமியே ஐ வரும் சாமியே ஐ சரணமையம்.
சரணமையப்பா. ஆஹா.
ஐயன்னா கடவுள்.
ஆ. சரி சரி.
அதனாலதான் ஐயோட அப்பா சேர்த்து ஐயப்பா, ஐயோட ஆறு விருது பெற்று ஐயனார்.
ஓ. ஆ.
அதனால ஐயான்னா உயர்ந்த வார்த்தை.
பாலே பாலே அப்படி சொல்ல வந்தீங்களா?
தம்பின்னு ஏன் சொன்னேன்?
ஏன்?
தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்.
ஆ.
முன்னே முளைக்கிற காதை விட பின்னே முளைக்கிற கொம்புக்கு வலிமை அதிகம்.
ஆமா.
அதனாலதான் தம்பின்னு பெருமையா சொன்னேன்.
ஓ, அப்படி சொல்றீங்களா சாமி? அப்ப நீங்க சொல்றதுக்கு ஒன்னொன்னுக்கும் ஒரு இருக்கு.
இருக்கு அர்த்தம் இருக்கு. நம்ம நாட்டுல முதல் முதல் நூல் தமிழ்ல இலக்கண நூல் தொல்காப்பியம்.
சரி சரி. ஆ. ஆ. சரி.
அந்த தொல்காப்பியருடைய ஊரு கன்னியாகுமரி மாவட்டம்.
ம்.
அங்க இன்னைக்கும் சிலை வச்சு வருடம் தோறும் விழா கொண்டாடுறாங்க.
ஆ.
தொல்காப்பியம் எல்லாம் படிச்சா தான் தமிழோட அர்த்தம் தெரியும்.
சரி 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 சரி.
மேலோத்திலிருந்து வர்றீங்க, எது வேலை இல்லாம இப்படி வந்திருக்கீங்க?
வந்திருக்கேன். வேலை இல்ல மேடம் வந்தேன். வேலையோட தான் உங்களை எல்லாம் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
என்ன எங்களுக்கு 1008 வேலை இருக்குது, என்னையும் நிக்க வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு கிடக்குறீங்களா? என்ன தேவையில்லாம?
அப்படியா? சரி வா. என்ன வேலை பார்த்த?
ஏன்னா என்ன வேலை வைக்கிறேன்னா அப்புறம் வேலை இல்லாம என்ன வெட்டி போயிடா?
இல்ல நான் சொல்லல, உன்னை வச்சுட்டேன்.
அப்புறம் அப்புறம் சும்மா போட்டுக்கிட்டு என்னைய போட்டுக்கிறியாமா?
என்னையா போட்டு என்னையா வேலை பார்த்த என்ன வரைக்கும்?
காவல் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஓ காவல்.
ஓ என்னது அப்படி சொல்லுங்க.
இல்ல காவல் வேலை.
ஓ
ஆச்சரியமா கேட்கறது
ஆச்சரியமா கேட்கறது வேற மாதிரி தெரியுதுல.
இந்த இடம்.
நீங்க மட்டும் என்ன சொல்லப்படாதுங்கிறியா?
நீ ஏன் அப்படி நினைக்கிற? ஒரு அர்த்தத்தை அர்த்தமா கற்பனை பண்ணணும், அதை விட்டுட்டு அனர்த்தமா கற்பனை பண்ணக்கூடாது.
அது எப்படி நீங்க சொன்னாமா? நீங்க நினைச்சா மட்டும் இனிக்குது, நாங்க நினைச்சா மட்டும் கசக்குதா?
யாரு செஞ்சாலும் தவறு தவறு தான். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. அங்கம் முழுதிபட அறிவாளி பூசி பங்கப்படப்படன கால் பரப்பி சங்கதனை கீறுகிறனருக்கும் நக்கீரனா என் பாட்டில் குற்றம் காணத்தக்கவன் அப்படின்னு எம்பெருமான இறைவனே கேட்டேன்.
சரி.
கேட்டவனே தமிழ் புலவர் நக்கீரன் சும்மா இருந்தாரா? சங்க இருப்பது எங்க குலம், சங்கரனார் கேது குலம், சங்கை அறிந்துண்டு வாழ்வோம் அறமே உன் போல் இறந்துண்டு வாழ்வதில்லை.
ஓ
அதுதான் வாழ்க்கை, அதான் வாழ்க்கை. உள்ளங்கை நெருப்பு போல. புரியுதா?
சரி.
இந்த மலை, மலை சார்ந்த இடம், வேள்விமலை சாரல்.
ஆமா, இந்த மலைக்கு அங்கிட்டு தான் தம்பி எங்க ஊரு.
இந்த இதெல்லாம் காவல் நீங்க தான் கேக்குறீங்க.
ஆமா, இந்த பகுதி பூரா.
ஆனா உங்களை வச்சுட்டு மலையை உடைச்சு அள்ளிட்டு போறாங்களே, அதை பத்தி உங்க கருத்து?
அது இப்படித்தான் என்ன செய்யறது? அசர்ற நேரம் உடைச்சிடுறது.
சீக்கிரம் உங்க தலையில என்ன நடக்க போகுதுன்னு தெரியலடா. என்ன கொடுமை நடக்குது இங்க நாட்டுல.
சரி சரி சரி.
அத்தனை இயற்கையும் கொல்ல போகுது, வாய முடிங்கி சத்தம் இல்லாம இருக்கிறீங்களே எப்படி?
அசர்ற நேரம் உடைக்கிறது என்ன செய்யறது?
சொன்னே இருக்காதாடா.
சில நேரம் சொன்ன வந்து இப்ப வந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறோம்.
ஆமா கிழிச்சி அது போட்டேன். இங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நாங்க கொஞ்ச நாள் தான் இருக்கோம் காவல் பார்க்கிறோம், கொஞ்ச நாளையில முடிச்சு போயிடுவோம்.
சோத்துக்கு என்ன பண்றீங்க?
அப்புறம் இப்ப பேசுறதே அப்புறம் வருது.
இல்ல என்னடா சோத்துக்கு என்ன செய்யறீங்கன்னு கேட்டா அதுக்கு பதில்
அப்புறம் சோத்துக்கு என்ன பண்றீங்க, என்ன விதைச்சிருக்க பாருங்க. அப்புறம் இதை பார்த்துட்டு நீங்க கேட்கலாமா?
ஓ
சார் நடவு நட்டுருக்கா, சோளம் போட்டிருக்கா, சில நேரம் உள்ள கம்பு ஓடுவான்.
எல்லா பயிர்களும் இங்க விளையுது, நவதானியங்களும் விளையுது.
ஆமா ஆமா.
நெல் இயற்கையா செயற்கையா?
நெல்லு என்ன நெல்லு?
இயற்கையா செயற்கையா? உனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை.
இல்ல இல்ல, செயற்கைன்னு சொல்ல முடியாது, இயற்கை தான்.
நெல் இயற்கையா செயற்கையா? செயற்கைதான்.
எப்படி செயற்கைனா எப்படி?
சரி, நெல் ஓம் பேச்சுப்படி இயற்கைன்னு வச்சுக்க. நவதானியமும் இயற்கையா செயற்கையா?
நவதானியம்ங்கிறது வந்து இயற்கை தான்.
இயற்கை. சரி, சரி உன் பேச்சுக்கு வரு.
ஆமா, செயற்கைன்னு சொல்ல முடியாது.
நவதானிய பயிர்கள்
ஏன் பேச்சுக்கள் இல்ல, உண்மையா அதுதான்.
அதையா உன் பேச்சுப்படி நம்ம பேசுறோம்.
அப்படி சொல்லுவாங்க.
நவதானியமும் இயற்கை.
சரி.
நவதானிய பயிர்கள் என்னென்ன?
என்ன?
நெல், நெல் இல்ல, நெல் மட்டும் இல்ல, நவதானியத்துல சேராது.
சரி.
சேருதா?
இல்ல சேராது சேராது.
சேராது இல்ல. அப்ப என்ன? எள்ளு, கொள்ளு, பயறு, உளுந்து, இத்தனையும் இருக்குல்ல.
கொள்ளு பயிர். இருக்கு இருக்கு இருக்கு.
இதெல்லாம் சேர்ந்தா நவதானிய பயிர்.
ஆமா.
நவதானிய பயிர்களை விதைச்சு பயிர் வந்தோடனே தண்ணி அதுக்குள்ள நிறுத்த முடியுமா?
முடியாது முடியாது, அழுகிடும்.
ஏன்? பாத்தியா? அப்ப பயிர் நவதானிய பயிருக்கும் தண்ணி தேவைப்படுது.
ம்.
அதிகமா இருந்தா செத்து போயிடும்.
ஆமா ஆமா.
ஆனா நெல் அப்படி இல்ல. வரப்ப உயர்த்தி கட்டி தண்ணியை நிறுத்தி வச்சா நெல் அதுல வளரும்.
ஆமா ஆமா.
அதனாலதான் அது செயற்கை. ஏன்னா நெல்லை கண்டுபிடிச்சு 80,000 ஆண்டுகள் ஆச்சான். 80,000 ஆண்டு.
சரி.
ஆனா நெல்லை கண்டுபிடிச்சவன் நெல்லையப்பன்னு பேரு.
ம்.
நெல்லுக்கு வேலிட்டதுனாலதான் திருநெல்வேலின்னு பேரு.
சரி.
நெல்லை கையிலே வச்சிருந்தா சுத்தப்படாது, உற்பத்தி பண்ணணும்னு தெளிச்ச இடம் தான் திருத்தளிச்சேரின்னு பேரு.
ஏன் தமிழர்கள் வரப்ப உயர்த்தி கட்டி வயல்வெளியை பரந்த நிலப்பரப்புல வச்சாங்கன்னா நிலத்தடி நீர் வச்சாம இருக்கணும்.
சரி.
ஆகாயத்துல ஆவியாக மாறி உடனே பருவமழை பெய்தது.
ஆ.
அத்தனை இன்னைக்கு பொய்த்து போச்சே.
ஆமா.
வேதம் ஓதிடு வேதியோருக்கு ஒரு மழை, நீதி மன்னர் நெறினோருக்கு ஒரு மழை, மாதர் கற்புடைய மங்கையருக்கு ஒரு மழை, மாதம் 3 மழை பெய்தது.
சரி. ஒரு மணி. ஆ.
அடுத்து அரிசி விற்றுடு அந்தனருக்கு ஒரு மழை, வருஷ தப்பிய மன்னனுக்கு ஒரு மழை, புருஷனை கொன்ற புண்ணியவதிக்கு ஒரு மழை.
சரி. ஆ.
வருஷம் 3 மழை பெஞ்சிச்சு.
ஆ.
இப்ப அதெல்லாம் இல்ல.
ஆமா.
வைகாசி மாத்தையில மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது.
கொட்டுது.
திருப்பூர் மாவட்டத்துல ஒரு கம்மா 52 ஆண்டு ஆச்சாங்க நிரம்பி.
ஆ.
இந்த வருஷம் இப்ப நிரம்பிடுச்சு.
நிறைஞ்ச.
ஊரோட ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த நீர் இந்த கங்கா தேவிக்கு அபிஷேக ஆராதனை பண்ணியிருக்காங்க. சரி, அதெல்லாம் போட்டேன்.
ஆ.
என் பேர் நாரத மகரிஷி.
சரி. நாரதரா?
ஆமா.
சரி சரி. கல்யாணம் ஆயிடுச்சா? ஏன் பொண்ணு யாரும் கொடுக்கலையோ?
இல்லப்பா, மூவாசியும் இல்லை. இல்ல, நான் விரும்பல. ஏன் நீ முன்னு கொடுக்க போறியா?
இல்ல கேட்கிறேன், ஏன் கல்யாணம் ஆகல?
வேண்டாம், ஆசைகள் எல்லாம் துறந்து பற்றற்ற ஞானியாக இருக்கிறேன்.
நீங்க இப்படி சட்டை கிட்ட போடாம இருக்கிறதுனால யாரும் பொண்ணு கொடுக்கல.
முகரை பாரு, சட்டம் பண்றது இல்லடா. இதை பத்தி நல்லவன் நிம்மதியா வாழ முடியல. நல்லவர்கள் நிம்மதியா வாழணும்னா என்ன சரியா இருக்கணும்?
என்ன சரி?
3 துறை சரியா இருக்கணும். ஒண்ணு அரசியல் துறை, ஒண்ணு காவல்துறை, ஒண்ணு நீதித்துறை.
எது எது?
இது மூணும் சரியா இருந்தா நல்லவன் நிம்மதியா வாழலாம்.
சரி. ஓ.
வேல்நாட்டறிஞன் பெர்னாட்ஷா சொல்றாரு, மிக மிக நல்லவர்களாக இருப்பது ஆபத்துனார்.
சரி. ஓ.
புரியுதா உனக்கு? நபிகள் நாயகத்தை கல்லால் அடிச்சது இந்த உலகம், இயேசுநாதரை சிலுவையில இருந்த இந்த உலகம், அப்பர் பெருமான கல்லுல கட்டி கடலை போட்ட மகேந்திர பல்லவன், ஞான சம்பந்தர் குடியிருந்த மரத்துக்கு தீ வச்சான் ஜமணர்கள் மதுரையிலே.
ஆமா. ஆ. ஆ.
இந்த உலகம் உருண்டேன்னு கண்டுபிடிச்ச கிரேக்க விஞ்ஞானியை உயிரோட கொளுத்தியது இந்த உலகம், மகாத்மாவை சுட்டது இந்த உலகம்.
ஆ. ஆமா.
இதை விட என்ன வேணும்?
அதான்.
வீட்டுக்கு வீடு ஆட்டுக்குட்டி புள்ள மாதிரி வளர்க்குறீங்க.
ஆமா.
ஆடு புள்ள மாதிரி வளர்ந்து மச்சின வீட்டுக்கு வந்துட்டாருன்னா அதுக்கு ஆயுசு முடிச்சு.
ஆறு திருவேன்.
எந்த ஆட்டுக்குட்டியாவது பேரம் பேத்தி அடிச்சு செத்துருக்காடா? ஆடு கடிச்சு மனிதன் சாகல, கோழி வத்தி மனிதன் சாகல, மாடு கடிச்சு மனிதன் சாகல, அதெல்லாம் கடிச்சு மனிதன் சாகல.
உண்மை.
நான் ஒண்ணும் சொல்லல.
என்ன ஒண்ணு சொல்லல, அங்கதானே பிரச்சனை.
ஆடு செய்வோம், ஆடு செய்வோம், மாடு செய்வோம், மான் செய்வான், குரங்கு செய்வான், யானை செய்வான், மனிதன் மட்டும் செய்வோம்னா சாப்பிட வர்றதில்லை.
சரி. சரி. ஆ. சரி. ஆ. ஆ, வர்றதில்ல.
ஆடு மாடு மனுஷனுக்கு பல்லு தட்டையா இருக்கு, தாவரத்தை உண்ணுவதனால.
ஆமா. ஆ.
நாய் நரி புலி சிங்கத்துக்கு பல்லு கூர்மையா இருக்கு, ஏன்?
சரி.
மாமிசம் உண்ணுவதனால.
ஓ.
மாமிசத்தை சாப்பிட்டா முரட்டு குணம் உண்டாகும்.
ஆ.
மனிதனுக்கு 3 குணம் இருக்கு, ராட்சசம், தாமசம், சாத்வீகம்னு.
சரி.
அப்ப எப்படி இருக்கணும்?
ஆ.
சாந்தமா இருக்கணும்.
ஆ.
சாந்தம் லேக சவிக்கம் லேதுன்னு தெலுங்குல ஒரு வார்த்தை உண்டு.
சரி.
அது மாதிரி இல்லாம நல்ல விஷயத்தை பயன்படுத்தி நல்ல விதமாக வாழ்வதற்கு உணவு மனிதனுடைய உணர்வை தீர்மானிக்குது.
சரி. சரி. சரிங்க சாமிங்க, சரிங்க சாமி.
சரிதானே? நான் நிறைய சொல்லிட்டே இருப்பேன்.
சரி, அது எனக்கு தெரியும். நீங்க ஆ.
சீடி நாயுடு கதை தெரியுமா? அதெல்லாம் போட்டேன்.
ஆ.
என்ன வேலையா இருந்திருக்கீங்க?
வந்து காவல் பாக்குறேன்.
ஓ, உங்க ஆவலை பத்தி எனக்கு தான் தெரியுமே.
ஆ. ஆமா.
சரி, அது போட்டேன்.
என்ன என் காவலை பத்தி எப்படி உங்களுக்கு தெரியும்?
இந்த நாட்டுல சட்டப்படி செஞ்சா எவ்வளவு பெரிய தப்பு வேணாலும் செய்யலாம்.
ஆ. சரி.
புரியுதா உனக்கு?
ஆஹா, சொல்லுங்க.
சட்டப்படி செய்து விட்டால் எவ்வளவு பெரிய தவறு வேணாலும் செய்யலாம், கேட்க முடியாது.
சரி. ஆ. சரி.
எப்படி கேக்குறியா?
ஆ, எப்படி?
ஊருக்குள்ள சீட்டாடுனா புடிச்சு கொண்டு உள்ள வைக்கும் காவல்துறை.
ஆமா.
ஊருக்குள்ள நம்ம இளைஞர்கள் சீட்டாடுனா காவல்துறையில புடிச்சு கொண்டு உள்ள வச்சிருவாங்க, சட்டப்படி தப்புன்னு.
ஆ. வைக்கிறார். ஆமா.
ஆனா அதே சட்டம் அலைபேசின்னு ஒண்ணு வச்சிருக்கிற பேசுறதுக்கு, அதுல ஆன்லைன்ல ரம்மின்னு ஒண்ணு வந்திருக்கு.
ஆ. ஆமா ஆமா. ஆ.
அதை விளையாடிட்டு 120 பேர் செத்திருக்காங்க, 2 காவல்துறை அதிகாரி உள்பட.
ஆ.
அது சட்டப்படி நடக்குதா, தலைமறைவா நடக்குதா?
ஆ.
நடக்குது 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 நடக்குது.
என்னையா உங்க சட்டம்? திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கிட்டே இருக்கு, சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்துக்கிட்டே இருக்கு.
ஆமா,
திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
முடியாது.
உங்க வேலை என்ன தெரியுமில்ல? தொட்டிலையும் ஆட்டி விட்டுக்கிறது, புள்ளையும் கிள்ளி விட்டுக்கிறது.
கிள்ளி விட்டுக்கிறது.
உங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு ஒரு நாள் வரும்டா. சரி, அது போகட்டேன், பதில் சொல்லு.
சரி சாமி.
இங்க சத்தம் கேட்டுச்சு என்ன?
ஆமா, இரண்டு பெண்கள் காவல் காக்கிறாங்க.
என் பேர் நாரத மகரிஷி, எங்க அப்பா பிரம்மா, எங்க அம்மா கலைவாணி, என் பாட்டை நாராயணன்.
சரி சரி. சரி சாமி, மகிழ்ச்சி.
இன்னும் வேற என்ன தெரிஞ்சுக்கணும்
நிறைய தெரிஞ்சுக்கிறேன், உங்களை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிறேன்.
கேளு.
ஆமா, இப்ப
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே.
சரி, வளர்ப்பினிலே என்ன அர்த்தம்?
அப்படின்னா என்ன அர்த்தம்? தாயார் நினைச்சா ஒரு குழந்தைய நல்லா வளர்க்கலாம்.
உண்மை உண்மை.
தாயை போல பிள்ளை, நூலை போல அப்படின்னு ஏன் சொன்னாங்க?
ம், சரி.
ஒரு குழந்தை வளர்க்க எத்தனை மாசம் ஐயா?
இப்ப எத்தனை நாள்? 10 மாசம் தான்.
தாயார் சுமக்கிறது 10 மாசம், அவங்க அப்பா 2 மாசம், மொத்தம் 12 மாசம்.
ஆமா, 2 மாசம். ஆமா, 12 மாசம்.
அதனாலதான் நம்பி மகன்னா நானாங்கிற விலாசம் போடணும் இருக்குல்ல.
ஆமா,
அப்ப அப்பா 2 மாசம் கருவை சுமந்து அந்த வீரியத்தை கொடுக்கணும்.
சரி. ம்,
அதனாலதான் பிந்தைநாதம், பிந்துநாதம், பரநாதம், பராபரநாதம், அமரநாதம் ஐவகநாதம்.
சரி.
பிந்து வடிவமாக ஆணுடைய கருவில 2 மாசம். ஒரு நாள் பெண்ணில் யோனிவாயில் புகும், புகுந்த 3வது நாள் தைலமா இருக்கும், 7வது நாள் மலர்ந்திருக்கும், 30வது நாள் முழு பிண்டமாகும், 2வது மாதம் தலை உண்டாகும், 3வது மாதம் வயிறு உண்டாகும், 4வது மாதம் பாதம் உண்டாகும், 5வது மாதம் முதுகெலும்பு உண்டாகும், 6வது மாதம் ஜீவன் உண்டாகும், 7வது மாதம் கண்மூக்கு செவி உண்டாகும், 8வது மாதம் சகல உறுப்புகளும் பூர்த்தியாகும், 9வது மாதம் பூர்வ ஜென்ம நினைவு உண்டாகும், 10வது மாதம் குழந்தை தலைகீழாக திரும்பி பூமியை நோக்கி கதறி கொண்டு வரும்.
கண்டிப்பா. சரி
இதுதான் ஆன்மீகமும் அறிவியல் ஒத்து போற இடம்.
சரி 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 சரிங்க சார்.
அறிவியல்லாம் அப்புறம், ஆன்மீகம் தான் முக்கியம். ஏன்னா அவ்வளவு அர்த்தம் இருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
சரிங்க சார்.
6வது மாதம் ஜீவன்கிற உயிர் வருதா?
ஆமா.
உயிர் வந்தோடனே 7வது மாசம் வளகாப்பு. ஏன்?
வளகாப்பு எதுக்கு?
தாயும் சேயும் நலமா இருக்கணும்.
ஆமா, உண்மை உண்மை.
பிள்ளைக்கு உயிர் வந்துருச்சுன்னா தாயை கவனிக்கும்.
ம், தூங்கும், முழிச்சிருக்கும், சிரிக்கும்.
தாய் தூங்குனா புள்ள தூங்கும், தாய் முழிச்சிருந்தா புள்ள முழிச்சிருக்கும், தாய் சிரிச்சா புள்ள சிரிக்கும், தாய் கோவப்பட்டா புள்ள கோவப்படும்.
ஆமா.
தாய் என்னென்னலாம் செய்றீங்களோ அதையெல்லாம் புள்ள செய்யும்.
கண்டிப்பா.
அப்ப நல்லதை நீங்க செஞ்சீங்கன்னா நல்ல உள்ளையா பிறக்கும்.
சரிங்க சரிங்க சாமி.
அதனால அதை பயன்படுத்துவோம். இருக்கட்டும், பரவாயில்ல. இங்க பெண்கள் பேர் என்ன?
ஒண்ணு வள்ளி, ஒண்ணு குள்ளி.
வள்ளிய பார்க்கணும்.
பார்க்கலாமே. வாமா தங்கச்சி. அதுக்கு இடையில மாதிரி சப்பாட்ட உள்ளாரு.
மறந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
இல்ல
புரியுது அப்படின்னா என்னது?
என்ன வாத்தியாரே,
என்ன வாத்தியார் இந்த கதியில இருந்தா புள்ள அப்படி இருக்கா?
வாத்தியாரே அப்படி சொன்னாங்க என்ன சொல்லுங்க?
வாத்தியார் நிலைமையில நம்ம ஒண்ணும் சொல்ற மாதிரி இல்லை. அதுக்கெல்லாம் ஒரு கதை இருக்கு. கூப்பிடு.
என் நெஞ்சு வலிக்குதே, வாத்தியார் என்னை பூதி கட்டி வந்தாரு.
என்ன டீ காணோம்?
நீ போன தடம் மாத்துத்தானே.
நிழல் தேடி வரும் இந்த மானே, முகம் பார்க்க துடிச்சேனே நானே, முந்தான உனக்காகத்தானே, குளிர் கூட்டம் கிளி வேட்டையாட குழுவாக நாம் கீழல் வாட பொன்னான சோகம் பாட புது கூட்டம் தான் இங்கு போட மகராசம் பிரிச்சு மன ஏறி போச்சு ஆனாலும் நெஞ்சு அடப்பாயதே.
காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சு வச்சே,
பொழுதிருக்க பறந்திருச்சே.
போன திசை மறந்திருச்சு.
அதனால
தேவலோகவாசி நாரத மகாமுனி வந்திருக்கிறார்.
வணக்கம் சாமி. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்க விடலாமா மாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விடலாமா மாமா,
பொம்பளைங்க காக்கப்பட்டு வலிக்க விடலாமா மாமா? இப்படி பொம்பளைங்க
பொம்பளைங்க காசுப்பட்டு.
வலிக்க விடலாம்.
ஏன்
ஏன் அப்படி வெளியே வெளியே போறீங்க?
இங்க வந்துட்டு வேடிக்கை பார்க்கணும்.
ஏன் அப்படி விலகுறீங்க?
நீ காவலுக்கு வந்தீங்களா இப்படி?
முடிச்சுடப்பா.
நாராயண நமோ நமக. ஆடி பாடி வரவேற்று மிக்க மகிழ்ச்சி. ஆமா, உள்ளமே புலகாங்கி நம்மளை இங்க வேணாம். உன் தங்கச்சிங்கிற என்னடா
உள்ள புடலங்கா நுழையுதான்.
இந்த வாயில திருப்பே போட்டு இங்க வாயா, இங்க வா.
ஐயோ கடவுளே கடவுளே. என்ன தம்பி, இதான் தம்பி ஆளு.
தெரியுது தெரியுது தெரியுது. நீ ஏன் இப்ப கிறங்கி இருக்கான்னு இப்ப தாண்டா தெரியுது.
ஆமா வாத்தியாரே ரெடியா?
சரி கூப்பிடுற, உன் தங்கச்சி கூப்பிடுற.
தங்கச்சி வாடா.
ஒரு சனம் தூங்கிருச்சு,
காத்தும் அடிச்சிருச்சு அபிமனம் துங்கலையே அதுவும் ஏனோ குதிரையே
ஒரு சனம் தூங்கிருச்சு, ஊதங்காத்தும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே.
அதுவும் ஏனோ குதிரையே. குயில கரு குயில மாமா மணி குயில கொஞ்சம் பாடும் பாட்டாயே மயில இளமயில மாமா கரு குயில ராகம் பாடும் கேட்டாயே தேடி கொஞ்சம் பார்த்தாயே.
ஏனோ என்று சொல்ல நானோ ஏனோ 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 இந்த நேரம்தான், இந்த நேரம்தான் உன்னை பொட்டு வச்சே ஓலப்பாய போட்டு வச்சே இஷ்டப்பட்டு ஆசை வச்சா என்ன ஏனோ ஏனோ. மாமன் தைரியப்பட்டு நாம தருவருவேன் தானா மாறக்கூடாதா? நானும் தவம் இருந்து நாமும் கேட்டவரும் கூடும் காலம் வாராதா? மாமன் தானே சேராதா? உன்னை எண்ணி நானே உன்னை வாடி போனே கண்ணி பொழுதுதானே. ஏ மாமனே, ஏ மாமனே, மக உள்ள நினைச்ச ரசிச்ச மக உடலையே நான் நினைக்கிறோம் கூடலையே ஒரு சனம்
தூங்கிருச்சு ஊத காத்தும் அடிச்சிருச்சு பாவி மனம் தூங்கலையே.
கனவு ஏனோ புரியலையே, கனவு ஏனோ புரியலையே.
தங்கச்சி செல்லக்குட்டி, நம்ம இடத்துக்கு தேவலோகவாசி நாரத மகாமுனிவர் பிரம்மச்சாரி வந்திருக்கிறார்.
வணக்கம் அண்ணா. நாரத முனிவர் நம்ம இடத்துல தேவலோகவாசி கங்காத்துல புடிச்சிருந்துச்சுடா.
ஆமா ஆமா ஆமா, நல்லா கங்காட்டணும் இல்ல தெரியும் எனக்கு.
ஆமாடா, தேவலோகவாசி நம்ம இடத்திற்கு வந்திருக்கிறாரா?
நம்ம வீட்டிய களி வந்தாத்தான் நல்லா கெங்காட்டணும். நானும் கங்காட்டணும் நீ.
வந்தவரை வரவேற்றீங்களா?
ஆமா ஆமா ஆமாடா.
என்னுடைய கடமைக்கு நானும் வரவேற்கணும் இல்லையா? உடனே அழைத்து வாருங்கள்.
பாருங்க சுவாமி.
நாரத மாமுனியே வருகவே,
நாரத மாமுனியே வருகவே
நான்முகன் மைந்தனே வருக வருகவே, மாதவன் பேரனே
வருகவே,
அடையாள் பதம் அணிந்தேன் மரியாதை தருகவே,
நாரத மாமுனியே வருகவே வருகவே.
வருக வருகவே. ஞானமெல்லாம் போற்றும் காவிய செல்வமே, ஞானியரும் வணங்கும் வாணியின் மைந்தனே,
காலமெல்லாம் போற்றும் காவிய பிரம்மமே,
ஞானியரும் வணங்கும் வாணியின் மைந்தனே,
காணமழை பொழியும்
நாரத பிரம்மமே.
ஞானமழை பொழியும் நாரத பிரம்மமே வருக வருக ஆசி தருகவே
நாரத மாமுனியே வருகவே.
வருகவே வருக வருகவே.
அங்கனாக்கு
அப்புறம் என்ன அக்காவா?
அதுக்கு ஓடிட்டாங்க.